Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், நேற்றே சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் ஏபிசி ஏ போர்டு ஜீரோ மட்டுமே சொல்லி கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் சூப்பராக ஒரு ஏ போர்டில் ஜீரோ வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் ஜீரோ எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டில் பாருங்கள், ஆல் போர்டில் ஜீரோ மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் சூப்பராக ஒரு ஆல் போர்டில் ஜீரோ வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் சூப்பராக ஒரு ஜீரோ எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போர்ட் போர்டில் பாருங்கள், சப்போர்ட் போர்டில் ஒன்பது மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் ஒன்பது வந்துடுச்சு நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் தான். அதுவும் டூ இன் ஒன்னாக வின்னிங் வந்துருக்கு நண்பா. Two in one two in ஒன்னாக வின்னிங் வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்பது எடுத்திருந்தீங்கன்னா சூப்பராக ஒரு பி போர்டும் பாஸ் ஆகிருக்கு, சி போர்டும் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பது ஒன்பது சூப்பர் வின்னிங் நண்பா. பார்த்தீங்கன்னா ஒன்பது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன்னாக வின்னிங் நம்பராக வந்துருச்சு. அதே போல் ஜீரோ பார்த்தீங்கன்னா ஆல் போல் கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஒரு வின்னிங். நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வின்னிங் கொடுத்துருக்குறோம். Single board, all board, support போர்ட்லையும் கொடுத்துட்டோம். அடுத்தது பாருங்கள், சூப்பராக ஒரு ஏபி சூப்பர் முழு வின்னிங். நண்பர்களே, ஏபி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கணும் நண்பா. வின்னிங் ஏபி ஜீரோ ஒன்பது எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. ஜீரோ ஒன்பது பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்குறோம். ஜீரோ ஒன்பது த்ரீ டிஜிட்டில் பாருங்கள் நண்பா, ஜஸ்ட்டு ரெண்டு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்துருக்குறோம். வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தா சி போர்டு மட்டும் ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோமா சூப்பராக ஒரு முழு வெற்றியை கொடுத்துருக்கோம் நண்பா. ஜஸ்ட்டு ரெண்டு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு.
பார்த்திங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங்கில் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே வின்னிங் நம்பர் நண்பா. ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பர்லையும் இங்கேயும் பார்த்திங்கன்னா த்ரீ டிஜிட்டில் ஜீரோ தொண்ணூற்றி எட்டு கொடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. இங்கேயும் பார்த்திங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்துட்டோம். இது ரெண்டு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. சாரி நண்பா. இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான், ப்ளஸ் ஒன்று ஜீரோ தொண்ணூற்றி எட்டு ப்ளஸ் ஒன்று சேர்த்து போட்டிங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. ஃபுல் வின்னிங், ஃபுல் வின்னிங் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டு நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டுன்னு வந்திருக்கா. ஜஸ்ட்டு உங்களோட கெஸ்ஸிங்கில் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பதுன்னு வந்திருந்தால் சூப்பர் வின்னு தானே. அதற்காக தான் சொல்கிறேன், நம்மளோட வீடியோ முழுசாக பாருங்கள். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. இங்கேவே பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஜீரோ கொடுத்தாச்சு, ஆல் போர்ட்லேயும் ஜீரோ கொடுத்தாச்சு. சப்போர்ட்டுக்கு ஒன்பது எழுத்துன்னு கொடுத்துருந்தேன். அதே போல் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது சூப்பர் வின்னிங் பாருங்கள். ஏ போல் கிளியராக பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பதுன்னு கொடுத்துட்டோம். ஆக மொத்தத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முழு வின்னிங் தான். நம்மளோட வீடியோ பார்த்துட்டு கெஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் தான். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலில் நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்துருந்தோம், ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்தது பாருங்கள், பதினாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பாருங்கள். பதினாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் அடிச்சிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி நாலுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் அஞ்சு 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 ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. நம்ம சேனலில் பாருங்கள், அறுநூற்றி ஐம்பத்தி சாரி ஆறு ஜீரோ அறுபத்தி அஞ்சு அறுநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஆறுன்னு கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா இப்படி ஜஸ்ட்டு இப்படி இந்த மாதிரி வந்திருந்து இங்கேயே வின்னிங் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து வின்னிங் இல்லை. ஆனால் கெஸ் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது.
வெற்றி. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது பதினாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் கொடுத்துருக்குறோம் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. அதுவே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. பார்த்தீங்கன்னா நண்பா, நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னவே கொடுத்துட்டோம். ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. அதுவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நம்பர் ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா அந்த வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு. சூப்பர் சூப்பர் நண்பா. நண்பர்களே, இன்றைக்கு நம்மளோட சேனலில் பாட்டு சூப்பராக ஒரு A board, all board, support board, A B, அதே மாதிரி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு, த்ரீ டிஜிட்லேயும் ஜீரோ தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு உங்களோட கெஸ்ஸிங்கில் ஒரே நம்பர் ஒரே ஒரு நம்பர் சேர்த்து ப்ளஸ் பண்ணி ஜீரோ தொண்ணூற்றி ஒம்பது வச்சுருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். நம்மளோட சேனலை பாட்டு வச்சுருந்தீங்கன்னா நம்மளுக்கும் ஒரு மகிழ்ச்சி தான். சரி நண்பா, நாளைக்கு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அக்ஷயா கம்பெனி அக்ஷயா கம்பெனி நண்பா. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. நம்ம சேனலில் சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டு பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்துட்டோம். ஆனால் அதற்கு முன்னாடி பதினாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது அப்படியே கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா முன்னே கொடுத்துட்டோம் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்த நாள் ஜீரோ தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருக்குறோம். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம். சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா A B C A B C A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒன்று அஞ்சு. நண்பர்களே, ஏ போர்டில் ஒன்று அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதே போல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டு ஒன்று அஞ்சு, பி போர்டு நாலு எட்டு, சி போர்டில் ரெண்டு ஒன்பது. நண்பர்களே, பதினஞ்சாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஜீரோ கொடுத்துருந்தோம். ஏ போர்டு சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. அடுத்து ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு பதினாலு, ஏபி பதினாலு முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு. நண்பர்களே, ஏபியில் பதினாலு முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு. நம்மளுடைய பிசியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு. அடுத்து ஏசி பார்த்தலாம் நண்பா. ஏசியில் பதினொன்று எண்பது தொண்ணூற்றி நாலு. நம்மளே ஏசியில் பதினொன்று எண்பது தொண்ணூற்றி நாலு. நண்பர்களே, இன்றைக்கு பதினஞ்சாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபியில் ஜீரோ ஒன்பது கொடுத்தோம். சூப்பரான ஃபுல் வெற்றி தான். அடுத்தது ஆல் போர்டு பாருங்கள். ஆல் போர்டு நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நண்பர் வரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பதினாறாம் தேதிக்கான ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ரெண்டு நாலு ஆல் போர்டு நம்பர் கொடுக்கணும்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு ஃபுல் வெற்றி. அடுத்து சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு அஞ்சு எட்டு சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கணும் நண்பா. சப்போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன்பது கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன்னாக பாஸ் ஆயிருக்கு நண்பா. சூப்பரான ஒரு வெற்றி வெற்றி சூப்பரான ஒரு மகிழ்ச்சி தான் நண்பா இன்றைக்கு. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு. பாக்ஸ் நம்பரில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஒன்று இரநூத்தி பதினாலு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ இது சாரி நூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஒன்று இரநூத்தி பதினாலு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்தோம். ஜஸ்ட்டு ரெண்டு நம்பரில் முழு வெற்றி மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் நாளைக்கு மிஸ் ஆகாது, கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அடுத்து த்ரீ டிஜிட் நம்பரில் பார்த்தீங்கன்னா A B C A B C A B C board three டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜீரோ நாற்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபது ஜீரோ நாற்பத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபது. அடுத்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு நண்பா ஜீரோ நாற்பத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபது நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அறுநூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. நண்பர்களே, நம்ம சேனலை நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்துட்டோம் பதினஞ்சாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில். வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் முழு வெற்றி மிஸ் ஆகிடுச்சு நண்பா.
ஆனால் இன்றைக்கு பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கான வின்னிங் பார்த்திங்கன்னா எல்லா போர்ட்லேயுமே கொடுத்துருந்தோம். ஏ சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தோம், ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம், சப்போர்ட் போர்டில் கொடுத்துருந்தோம். அதே போல் ஏபி போர்ட்லேயும் ஃபுல் வின்னிங் கொடுத்துட்டோம். பாக்ஸ் நம்பர்னு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங்கில் ஜீரோ தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்துருந்தோம். அதே போல் த்ரீ டிஜிட்டை பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஒரே ஒரு நம்பர் தான் நம்ம சேனலை பார்த்து கெஸ் பண்ணி சூப்பராக ஒரு ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது எடுத்து வச்சுருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி தான், மனம் மகிழ்ச்சி தான் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் பார்த்துடலாம். ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா D board number D board number பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசியில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டல் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. நாளைய டி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று, டி போர்டில் ஒன்று வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க. நம்மளோட சேனலை பார்த்து உங்களோட கெஸ்ஸிங்கு மேட்ச் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுங்க நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக நம்ம சேனலில் சூப்பராக கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம். அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஆறுக்கான கெஸ்ஸிங் தான். Single board, all board, support board, box number, three digital A B C board நண்பா. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் கொடுத்துருக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நாளையும் வெற்றி உண்டு நண்பா. ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட சேனலை பார்த்து உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். முயற்சி மட்டுமே வேண்டும். நம்ம வெற்றி பெறும் என்றால் முயற்சி இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். அந்த வகையில் தான் எப்போவுமே நம்ம சேனலில் சொல்வது என்னவென்றால் முயற்சி செய்யும் நண்பா, வெற்றி உண்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சூப்பராக ஒரு வெற்றி கொடுத்துருக்குறோம் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பதுக்கு. வாழ்த்துக்கள் நண்பா.